தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் வேண்டாம் என சற்று முன் அண்ணன் சீமான் அவர்கள் திருமாவளவன் அவர்களுக்கும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்காக வெளியிட்டுள்ள அறிக்கை பற்றி இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டுள்ள அந்த அறிக்கையில், தமிழ் சமூக முன்னேற்றத்திற்காக, தமிழர் ஓர்மைக்காக, தமிழர்களின் ஒன்றுபட்ட நல்வாழ்விற்காகவும் இன விடுதலைக்காகவும் மொழி மீட்சிக்காக உருவான தமிழர் நல அரசியல் இயக்கங்கள் தங்களுக்குள் ஏற்படக்கூடிய சிறு சிறு கருத்து முரண்களால் முட்டி மோதி நிற்பது மிகுந்த மனவேதனை அளிக்கிறது. தமிழ்நாடு அரசியல் களத்தில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய புரட்சி தமிழகம் பறையர் பேரவை அமைப்பும் மற்றும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இரு இயக்கங்களில் உள்ளவர்கள் மாறி மாறி கடுமையாக விமர்சித்து கொள்வது என்பது விரும்பத்தக்காத ஒரு கொடும் நிகழ்வாகும். ஒரு சமூக பின்னணியில் இருந்து அதன் முன்னேற்றத்திற்காக உருவான இயக்கங்கள் தங்களுக்கு எதிராக உள்ள சமூக கொடுமைகள் எனும் பல ஆண்டுகால பகைமையை ஒழிப்பதற்கு மாறாக தமக்குள்ளாகவே கருத்து முரண்பட்டு பரம்பரை பகை போல பிரிந்து பிளந்து நிற்பது மிகுந்த கவலை அளிக்கிறது. அரசியல் கருத்து முரண்களால் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் என்பதையும் தாண்டி ஒருவருக்கொருவர் மாறி மாறி வசை மாறி பொழிவதும் மோதிக்கொள்வதும் தீரா மனவலியை தருகிறது. ஒரே தத்துவம் ஏற்று ஒரே லட்சியம் கொண்டு உருவான சகோதர இயக்கங்கள் ஒன்றையொன்று முரண்பட்டு நிற்பதும், ஒரே இயக்கத்திற்குள் உள்ளவர்கள் பொதுவெளியில் முரண்பட்டு மோதிக்கொள்வதும், தமிழ் இரத்த சொந்தங்கள் தங்களுக்குள் யுத்தம் செய்து இரத்தம் சிந்துவது எதன் பொருட்டும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத பெரும் கொடுமையாகும். உடனடியாக இரு இயக்க பெருந்தகைகளும் கலந்து பேசி இதற்கான மோதலுக்கு ஒரு முடிவை, உறவுகளிடையே அமைதியை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத அன்புரிமையோடு அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்காரு. தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த சர்ச்சை சண்டைகளை நீங்களும் இணையத்தில் பார்த்துருப்பீங்க. எவ்வளவு வசைபாடல்கள் தொடர்ச்சியாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீதும் அதே நேரத்தில் விசிகாவினர் மீதும் இவர்கள் செய்யக்கூடிய அந்த வசைவு வார்த்தைகளையும் நீங்கள் இணையத்தில் நிச்சயம் பார்த்துருப்பீங்க. இதில் யார் சரி யார் தவறு அப்படிங்கிற இடத்த தாண்டி ஏன் இருவரும் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள்ங்கிற இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் நின்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுங்க.